நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரசியலில் நடைபெறும் சிறு நகர்வுகளும் தேர்தலில் பெரும் பேசுபொருளாக மாறி வருகிறது. அந்த வகையில் பெங்களூருவில் காங்கிரஸ் கட்சிக்காரரை பாஜகவில் வலுக்கட்டாயமாக சேரச் சொல்லி மிரட்டி கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு பெங்களூரில் லட்சுமி தேவி நகர் பகுதியில் வசித்து வரும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சாமுவேல் கொடுத்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான பாஜகவைச் சேர்ந்த முனிரத்னா மற்றும் அவர்களது கூட்டாளிகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. சாமுவேல் அளித்த புகாரில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சிக்காக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 1ஆம் தேதி மாலை சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னாவின் நண்பர்கள் வீட்டில் வந்து அழைப்பு விடுத்ததாக தெரிவித்துள்ளார். முனிரத்னா தனது அலுவலகத்தில் சந்திக்க வேண்டும் என கூறி அழைத்துச் சென்றதாக தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக டாக்டர் ராஜ்குமார் மெமோரியல் அருகே இருக்கும் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும், அதன் பின்னர் முனிரத்னாவின் அலுவலகத்திற்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று மிரட்டியதாகவும் அதில் அவர் கூறியிருக்கிறார். தன்னை 2 நாட்கள் அவருடைய அலுவலகத்தில் அடைத்து வைத்திருந்ததாகவும் அந்த உறுப்பினர் முனிரத்னா தன்னை திட்டி மிரட்டியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பாஜகவைச் சேர்ந்தவர்களை பணம் கொடுத்து கட்சியிலிருந்து பிரிப்பதாக குற்றம் சாட்டியதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தன்மேல் பாஜகவின் சால்வைகளை தோளில் போட்டு பல்வேறு புகைப்படங்களை எடுத்ததாகவும், தன் மீது பல்வேறு பொய் குற்றச்சாட்டுகளை கூறி தான் சொன்னபடி கேட்க வேண்டும் என முனிரத்னா மிரட்டியதாகவும் கூறியிருக்கிறார். தான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டி பாஜகவில் இணைந்து விடுமாறு கூறியதாகவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின் தன்னை திடீரென முனிரத்னாவின் மற்றொரு அலுவலகம் அருகில் இறக்கிவிட்டுச் சென்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் திடீரென தான் பாஜக சால்வை அணிந்தது போன்ற புகைப்படங்கள் வைரலாக பரப்பப்பட்டதாகவும், மேலும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தன்னை தவறாக எண்ணக்கூடிய வகையில் அவதூறு பரப்பப்பட்டிருப்பதையும் அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். சாமுவேல் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சினிமா தயாரிப்பாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான முனிரத்னா மற்றும் அவருடைய கூட்டாளிகள் சுரேஷ், வசந்த், வாசிம் மற்றும் சீனா ஆகியோர் மீது நந்தினி லே அவுட் போலீசார் கடத்தல் வழக்கு பதிவு செய்து சம்மன் அனுப்பி விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினரான முனிரத்னா தெரிவிக்கையில், குற்றம் சாட்டிய காங்கிரஸ் கட்சிக்காரர் சாமுவேல் தன்னிடம் வந்து மோடிதான் மீண்டும் பிரதமராக வரவேண்டும் எனவும், நம் பகுதியில் CN Manjunath மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வரவேண்டும் என தெரிவித்து பாஜகவில் இணைய விருப்பம் தெரிவித்ததாகவும், யார் வேண்டுமானாலும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைவதற்கு தான் வரவேற்பு தருவேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் முறையாக விசாரிக்காமல் காவல்துறையினர் தன் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும், பாஜகவிற்கு ஆதரவாக பெங்களூருவில் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு தடைகளை ஏற்படுத்தவே இதை போன்று காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்களை கடத்தி மிரட்டி பாஜகவில் இணையுமாறு மிரட்டியதாக முன்னாள் அமைச்சர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.